நீங்க நல்லா படிச்சு படிச்சு என்ன ஆக போகுது? இல்ல கேட்கிற என்ன ஆக போகுது? படிச்சு எந்த நாய் கேட்க போகுது?
ஆ.
படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு கோவமா பேசிட்டா.
ஆ.
அவருக்கு ரொம்ப வருத்தம்.
ஆ. சரி.
இவ்வளவு நாளா உன் கூட வாழ்ந்த வாழ்க்கை வீணா போச்சு, நான் எங்கிட்டாவது போறேன்னு கிளம்பி ஊரை விட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டார். ஊரை விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு போய் வாழ்ந்தாரு பல ஆண்டுகள். அங்க நாட்டுல உள்ள மொழிகள்லாம் தேடி தேடி படிக்கிறாரு. அவருக்கு எல்லா மொழியும் தெரியுங்கிறது அங்கேயும் தெரிய வந்துருச்சு. அந்த நாட்டு அரசாங்கத்துல அந்த நேரத்துல ஒரு பெரிய திருட்டு சம்பவம் நடக்குது, குற்ற சம்பவம்.
ம்.
ஆமா, பல நாட்டு எங்கேயோ இருந்து வந்து ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் சேர்ந்து அரசாங்க கருவூலத்துல திருடிட்டு தப்பிச்சிட்டாங்க.
சரி. ம்.
ஆனா காவல்துறைக்கு தடயம் தேடுற வேலை ரொம்ப பிரச்சனையாகி போகுங்க. அதுவும் அரசாங்கத்துல திருடிட்டாங்கன்னா அரசாங்கம் வச்சிருக்கிறதே சொல்றேன் இருக்க கதை வேற ஒன்றும் அப்படின்னா சட்டத்தோ சட்டப்படி திருடுனா திருட்டு இல்ல, ஏழை திருடுனா திருடு.
ஆமா. ம். ஆமா. இல்ல. ம்.
அப்ப என்ன ஆகுது, இப்ப தடயத்தை தேடிச்சா ஒரு தடயமும் சிக்கலை, தப்பிட்டேன், எதுவுமே இல்லை.
சரி.
நான் நினைக்கிறேன் விஞ்ஞான ரீதியா அப்பவே செஞ்சு பாக்கி. அப்புறம் பாருங்க, கடைசியா ஒருத்தன் என்ன பண்ண, எவ்வளவு கெட்டிக்காரனா இருந்தாலும் கட்டை இடிக்கும்ல, கட்டிக்காரியோட பொய் போட்டு எட்டு நாள்ல தெரியுமா, சில பேருக்கு எட்டு நாளையில தெரிஞ்சு போயிடும். இப்ப அவன் என்ன பண்ண, ஒருத்தன் வந்தவன் கூடவே ஒரு நாயை கூட்டிட்டு வந்திருப்பான் போல இருக்கு. அவசரத்துல திருடிட்டு தப்பிக்கிற போது நாயை விட்டுட்டு அவன் தப்பிச்சு போயிட்டான்.
ஆ.
இப்ப நாய் காவல்துறையில சிக்கிருச்சு. நாயை வச்சு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது?
சரி. எப்படி?
காவல்துறை நாய் வளர்த்திருந்தா பயிற்சி கொடுத்துருக்கும், அது கண்டுபிடிச்சிடும். இது திருடங்க கொண்டு வந்த நாய், எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்.
இப்ப என்னன்னா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு. தமிழர்கள் நாய் வளர்த்திருந்தா தமிழ்ல கூப்பிட்டா வந்துடும்.
ஆமா.
இந்திக்கார நாய் வளர்த்திருந்தா இந்தியில பேசினா புரியும்.
ம்.
தெலுங்குக்காரர்கள் நாய் வளர்த்திருந்தா தெலுங்குல பேசினா புரியும். எந்தெந்த மொழிக்காரர்கள் எந்த பிராணியை வளர்க்கிறார்களோ அந்த மொழி அந்தந்த பிராணிகளுக்கு பரிச்சயமாகும். இது யதார்த்தம்.
ஆ.
இப்ப எல்லா மொழியும் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருல்ல, அவரை கூப்பிட்டு வந்து இந்த நாய் எந்த மொழியில வளர்த்தன்னு கண்டுபிடிங்கன்னாங்க.
ம்.
அவர் ஒரு மொழியில கூப்பிட்டாரு, நாய் திரும்பி பார்த்துச்சு. அதே மொழியில கூப்பிட்டாரு, வாலாட்டிருச்சு.
சரி.
அதே மொழியை பேச பேச நாய் கிட்ட வந்துருச்சு. இப்ப காவல்துறைக்கு இந்த சிக்கல் தீர்ந்துருச்சு. இந்த மொழிக்காரர்கள் தான் நாயை வளர்த்தார்கள் என்று கண்டுபிடிச்சு அவங்களை கொண்டு வந்து சிறையில் அடைச்சாச்சு. சிறையில் அடைச்சாச்சுன்னா அந்த மொழி ஆய்வாளர் கண்டுபிடிச்சார்ல, அவருக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்கணுமே.
ஆமா.
அரசாங்கம் சொன்னிச்சு, ஐயா இந்த வழக்கை நாங்க தீர்க்கவே முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், எப்படியோ நீங்க கண்டுபிடிச்சு முடிய, உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், எங்க நாட்டுல உங்களுக்கு குடியுரிமை வேணுமா?
ம். சரி.
வேண்டான்னாரு.
ம்.
காசு பணம் ஏதாவது கோடி கோடியா? அதுவும் வேண்டாம். வேற என்ன வேணும்? நிலவெல்லாம் ஏதாவது வேணுமா? எதுவும் வேண்டாம். என்னதான் இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு வருது, எதையும் வேண்டாம்னு சொல்றீங்களே ஏன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றுங்க.
ஆ.
என்ன ஆசை? கோவிச்சுக்காம இந்த நாயை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்கன்னாரு.
ஆ.
காவல்துறை அதிகாரி கேட்டா, எதுக்கு அந்த நாய்? அது ஏற்கனவே களவாணி பேரு வளர்த்த நாய், அதை கொண்டு போய் நீ என்ன செய்ய போறேன்னு கேட்டார்.
அதானே.
அவர் சொன்னாரு, நான் அந்த மொழியெல்லாம் தேடி தேடி உட்கார்ந்து வீட்டுல படிச்சேன். எங்க வீட்டுல அப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால.
ம். ம்.
அப்படி படிக்கிற போது என் வீட்டுக்காரி கேட்டா, இதெல்லாம் படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னா, இந்த நாய் கேட்டுருச்சுடின்னு அந்த நாய்கிட்ட நான் சொல்லணும், அதனால நீங்க இந்த நாயை என்கிட்ட கொடுங்கன்னு கேட்டேன்.
ம். ம்.
நாயா இருந்தாலும் மொழிப்பற்றோட இருக்கே. நாய்க்கு அஞ்சறிவு, நமக்கெல்லாம் ஆறு அறிவு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓரறிவு மரஞ்செடி கொடிகளுக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூணறிவு நீரில் வாழ்வன, நாலறிவு பறவைகளுக்கு, அஞ்சறிவு மிருகங்களுக்கும் மனிதர்கள்ல பல பேருக்குமா எல்லாருக்கும் ஆறறிவு இல்லை என்று தொல்காப்பியம் சொல்லுது. அதனால நாளைய சமுதாயத்தை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். என்ன சொல்லி கொடுக்கிறா வரலாறு என்ன பண்ணுது? மண்ணு கட்ட கேடு ஒரு நெல்லு போத்தா கொத்து கொத்தா நெல்லு கொடுக்குது. நினைச்சு பாருங்க, இந்த பிரபஞ்சம் அதனுடைய தன்மையே ஒரு சொல்லு இன்சொல். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமா ஒரு கைப்பிடி உணவு, யாவர்க்குமா ஒரு இன்சொல். இது நாளையும் திருமூலர் பாடுகிறார். பாத்தீங்களா? இறைவனை கும்பிடணும், போய் பெருசா ஒண்ணு பண்ணுவானா, ஏதோ ஒரு பச்சை இலைய ஒரு பச்சை இலைய பறிச்சு இறைவனுக்கு வச்சு உள்ளன்போட வழிபட்டா போதும். மனசுல கள்ளங்கபடம் இல்லாம. நான் கேக்குறேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு வேட்டி, பட்டு சட்டை, உங்க மனைவிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை, எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு வந்து கீழே உட்காருனா உட்காருவீங்களா?
ம். சரி. எப்படி உட்காருவோம்?
ஏன்னா சேலையும் வேட்டியும் அழுக்கா போயிடும்.
அழுக்காயிருக்கும்ல அப்புறம்.
ஒருவேளை அழுக்கான இடத்துல நீங்க உட்கார மாட்டீங்கன்னா, அழுக்கான இடத்துல கிழியக்கூடிய வேட்டியை கூட அழுக்காக்க கூடாதுன்னு நினைக்கிற நீங்க, உங்க மனசு அழுக்கா இருந்தா எப்படி இறைவன் இருப்பான் என்பதை யோசி.
ஆ.
அப்ப இருக்கணும் நம்ம இறை சிந்தனை சரியா இருக்கணும்ல. அதனால நாளைய தலைமுறைகளுக்கு நிறைய இலக்கியங்கள், திருவாசகம், தேவாரம், திருமந்திரம், திருப்புகழ், திருவருட்பா அத்தனை சொல்லிக் கொடுங்க. நமசிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல் வாழ்க வெல்க போற்றி. மொத்தம் சேர்த்தினா ஆறு அஞ்சு எட்டு அறுநூத்தி ஐம்பத்தெட்டு வரும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இலக்கியங்கள் நம்மிடையே இருக்கும் பொழுது, ஆனா நம்ம என்ன தேடுறோம்? நல்லதை தேடுறதே இல்லை. அவ்வளவு மோசமா போச்சு ஒரு கூட்டம். எப்படி செய்யறது? அதனால இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அழகான இடம் எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. மல்லி மல்லி செண்டு மல்லி அல சத்துதடி, அது கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதடி. ஓ மச்சானுக்கு ஆசை உன் மேலே, நான் கண்டேன் இல்லை எங்கும் உன் போலே.
மல்லி மல்லி செண்டு மல்லி ஆளு சத்துதையா.
மல்லி மல்லி செண்டு மல்லி ஐயா சந்தன பொட்டுக்கு மேலே செந்தூரப்பும் வச்சதாலே இந்த வயசுக்கு மேலே அது எட்டி பறக்குது மேலே. சந்தன பொட்டுக்கு மேலே கொஞ்சம் செந்தூரப்பும் வச்சதாலே இந்த மனசுக்கு வேலே அது எட்டி பறக்குது மேலே. சின்ன இடுப்புல வண்ண உடுப்புல என்ன தவிக்குது என்ன சொல்ல, சின்ன இடுப்புல வண்ண உடுப்புல என்ன தவிக்குது என்ன சொல்ல. மன்மத அம்பையை விட்டு புட்டா மந்தன தொட்டு புட்டா, நித்திர கண்ணால சுட்டு புட்டா இன்பத்தை கொட்டி புட்டா. சொந்தமா அழைத்து ஜோடிய தேடுது சொல்லி பிடிக்குது அள்ளி கொடுக்குது.
மல்லி மல்லி எண்டு மல்லி ஆளு சத்துதடி,
மல்லி அது கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதையா.
மேல உசத்துதடி.
அந்தி பொழுதுக்கு மேலே அந்த ஆத்தங்கர பக்கம் வாரேன், சொந்தம் இருப்பதனாலே ஏ சொத்து சோகங்களை தாரே. அந்தி பொழுதுக்கு மேலே அந்த ஆத்தங்கர பக்கம் வாரேன், சொந்தம் இருப்பதனாலே ஏ சொத்து சோகங்களை தாரே. சுந்தரிய கொடி முந்திரிய உன்னை தூக்கிட்டு தோப்புக்கு போறேன், சுந்தரிய கொடி முந்திரிய உன்னை தூக்கிட்டு தோப்புக்கு போறேன். சொல்லி பாரு சத்த போடு மச்சான் தோப்புக்கு வர மச்சான், வெள்ளியில மெட்டி போடு மச்சான் வீட்டுக்கு வர மச்சான். வெக்கத்தாலே தாடமும் வேடிக்கை காட்டுது வாடிக்கையாகுது.
மல்லி மல்லி எண்டு மல்லி ஆளு சத்துதையா,
அழகசத்துதடி அது கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதடி.
மேல உசத்துதடி.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று பொய்யாமொழியினுடைய மெய்யான கருத்து. வேளாண்மையை கைவிட்ட நாடெல்லாம் பிச்சை எடுக்குது. வேளாண்மை உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று உணவும் தண்ணீரும் எவ்வளவு முக்கியம்னு பாடம். பார்த்தீங்களா? உலகத்துல அது நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இடத்துல தண்ணி அதிகமா மழை பெய்யணும்.
ஆ
ஒண்ணு சிரபுஞ்சி, அதிக நாட்கள் ஆறு மாசம் தொடர்ச்சியா மழை பெய்யுற இடம் சிரபுஞ்சி.
ம்
நம்ம தமிழ்நாட்டுல பவானிங்கிற இடம். இப்ப ரெண்டு இடத்துலயும் தமிழ்நாட்டுல பவானிங்கிறதுல மழையே இல்லாம போச்சு, வறட்சி ஆயிடுச்சு. ஏன், எதனாலே, என்ன காரணம், என்ன நடக்குது என்ற சிந்தனையில அந்த தெளிவு. ஏன் பொண்ணு எடுத்தவங்க பொண்ணு கொடுத்தவங்க சங்கத்தை போது எப்படி கூப்பிடுறான், வாங்க சம்மந்தி, ஆமா சம்மந்தின்னு அவரும் சாப்பிட்டு போறார்.
ஆமா, சம்மந்தி வாங்க சம்மந்தி. ஆமா, ஏன் வேற எப்படி கூப்பிடணும்?
அப்ப கூப்பிடக்கூடாது. சரி இப்ப தப்பு.
என்ன
சம்முனா நல்ல, மந்தினா குரங்கு, வாங்க நல்ல குரங்குங்கிறான், அவங்கெல்லாம் ஆமா குரங்குன்னு.
நல்ல விஷயம் தானே.
சோறு நல்ல விஷயம் எப்படி சொல்லணும்? சம்முனா நல்ல, பந்தமுனா உறவே, வாங்க நல்ல உறவே சம்பந்தி. அப்ப சித்தார்த்த அழகப்பனை பத்தி எக்கா ஏன் உட்காருக்காங்க?
ஆ.
சுத்தமா தமிழ்ல பேசுவாங்க, சுத்தமான தமிழ்ல எழுதுவாங்க.
ஆ.
எனக்கு அலைபேசியில கூப்பிட்டாங்கன்னா நான் எடுத்தோன்னு அவர் சொல்ற வார்த்தை முதல்ல வணக்கம் திரு கவிராஜ் அவர்களே.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் பார்த்து ஒரு நாள் கூட அந்த வார்த்தையில இருந்து மாறியதே இல்லை. அதுதானே வேணும் இந்த பண்பாடு. என்ன வேணாலும் பேசலாம்னு பேசுறாங்க நம்ம ஆளு. அவ்வளவு அழகா இன்னைக்கு தொலைபேசி எடுத்து நான் காதுல வச்சேன்னா முதல் வார்த்தை தான் வணக்கம் திரு கவிராஜ். என்ன அவருக்கு நம்ம எவ்வளவு கத்துக்கணும். இப்ப படிச்சிருக்கா ஐயா ராமாயணத்துல? ராமாயணத்துல நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. கம்பர் எழுதியது, வால்மீகி எழுதியது, ராஜாஜி எழுதியது, எல்லாரும் எழுதுனதுக்கு உரை எழுதினாலும் எங்க ஐயா வாரியார் சாமி உரை எழுதியதுதான் மிகச் சிறப்பாக பேசப்படும். இவ்வண்ண நிகழ்ந்தவனை இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ண அன்றி மற்றும் உயர் வண்ண உருவதுண்டோ, மைவண்ணத்தை அரைக்கி போரின் மழை வண்ணத்தை அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். என்ன என்ன அர்த்தம்? தாடகை வதத்தின் போது உன்னுடைய கை திறமையை கண்டேன், கை வண்ணம். கால் வண்ணம் அகலிய கல்லா கிடந்தா உன் கால் பாதம் பட்டு புகழ் பட்டு கல்லு பெண்ணா போச்சு, கால் வண்ணம் கண்டேன். இதுல ரெண்டு அர்த்தம். ராமா உன்னுடைய திறமையில கால் பகுதியைத்தான் கண்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. இன்னைக்கெல்லாம் தாய்மார்கள்லாம் நீங்க வீட்டுக்குள்ள பொம்பளை பிள்ளைலாம் எப்படி தெரியுமா, தலையள்ளி கட்டிக்கிட்டு அவ்வளவு நாகரிகமா இருந்தாங்க.
சரி.
இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தலையள்ளி கட்டிக்கிட்டுங்க, வெளியில வரும்போது பூரா பிரிச்சு போட்டுட்டே தலைவேறி கோலமா. அது கேட்டா நாகரிகம். நாகரிகங்கிற ஒத்த வார்த்தையில எல்லாத்தையும் இழந்துட்டோமே. என்ன செய்ய, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய இருமா இல்லையா? தாமதமா வந்தா என்ன கேட்கிறோம்?
ஏன் லேட்டா வந்தீங்க?
தாமதமாகுதுன்னு சொல்றதே இல்லை, ஏன் லேட்டுன்னு தான் கேட்கிறோம். லேட்டுன்னா என்ன வார்த்தை?
என்னது?
இறந்தவர்களை குறிக்கும் சொல். இறந்தவர்களை குறிக்கும் சொல் லேட்டு. ஆனா நம்மால உயிரோடவே சாகுறோம் லேட்டு லேட்டு லேட்டு. எம்மதமும் சம்மதம், மும்மதம் இருக்கு. இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதம், மூணு மதமும் ஒத்து போற ஒரே மதம் தாமதம். முகூர்த்த ஓலை எழுதி முகூர்த்த நேரம் குறிச்சு பத்திரிக்கை அடிச்சதுக்கு அப்புறம் மாமனார் வர தாமதம். பத்திரிகை கொடுமைகள்.
ஆமா.
நேரத்தை கடைபிடிக்கிறது இல்லை. வள்ளுவர் கூட காலம் அறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரமே வச்சார். காலம் கருதி கைகூடும், காலம் கருதி இடத்தாச்சு. காரைக்குடியில கம்பன் கழகம்னு ஒரு கழகம் இருக்கு.
ஆ.
அந்த கம்பன் மணிமண்டபம் இருக்கா?
ஆமா.
அப்படிப்பட்ட கம்பன் கழகத்தை தோற்றுவித்தவர் கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா. இந்த கா சா கணேசன் ஐயா நேரத்தை ரொம்ப மதிப்பாங்க. ஒரு வினாடி தாமதமாக குடிச்சு போவார், நேரம் சரியா இருக்கும். அப்புறம் என்ன பண்றாரு? கம்பன் கழகத்தை தோற்றுவிக்க அந்த விழாவுக்கு ஒரு பத்திரிகை அடிக்கிறாரு. அந்த பத்திரிகையில யார் யாரை கூப்பிடணுமோ அந்த விழாவுக்கு கூப்பிடுறாரு. அப்ப இந்த நாட்டை ஆண்ட முதலமைச்சரையும் கூப்பிடுறாரு.
சரி.
அந்த முதலமைச்சர் சென்னையில இருந்து தொடர் வண்டியில வர்றாரு காரைக்குடிக்கு. தொடர் வண்டியில வரும்போது பத்து நிமிடம் தாமதம்.
ஆ.
பத்து நிமிடம் தாமதமானா அவருக்கு பதறிடுச்சு. ஏன்னா ஐயா ரொம்ப நேரத்தை கடைபிடிக்கிறவர், நம்ம ஒழுங்கா போகலைன்னா அவர் விழாவை ஆரம்பிச்சிருவாருன்னு பதறிக்கிட்டே வர்றாரு. இவர் அவருக்காக காத்திருக்கல. முதலமைச்சர் வந்தாங்கன்னா வராட்டி கம்பன் வாழ்க கம்பன் புகழ் வாழ்கன்னு ஆரம்பிச்சுட்டாரு. யாரு?
ஆ.
கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா.
ம்.
இப்ப தொடர் வண்டியில பயந்த முதலமைச்சர் அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே உடைய மாற்றிட்டு அவசர அவசரமா வேகமா உள்ள நுழைகிறாரு. எல்லாரும் வணங்குறாங்க. மேடைக்கு போனோன்னு சொன்னாரா, நான் தாமதமாக வந்ததற்கு யாரும் வருத்தம் கொள்ளாதீர்கள், நான் தாமதமாக வந்ததற்கு மாநில அரசு காரணம் அல்ல, மத்திய அரசு காரணம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர் வண்டி யார் பொறுப்புல இருக்கு?
ஆ.
மத்திய அரசு. இப்போ ரோடு போடுற இந்த சாலை போடுறாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இடையில கிடக்கு, அந்த பக்கம் நல்லா போட்டிருப்பான், இந்த பக்கம் நல்லா போட்டிருப்பான், நடுவுல கிடக்கும் சும்மா.
ஆ. ஆ. எப்படி?
ஏன்னு கேட்டு பாருங்க, அது எங்க கட்டுப்பாட்டுல இல்ல, வேற கட்டுப்பாடுன்றான். ஒரு நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரிவினை கொடுமையா ஐயா நினைச்சு பாருங்க. நீங்க ஒருத்தர் செத்து போனோடனே அவரை கொண்டுட்டு போயிட்டா யமதர்ம யமலோகத்துக்கு. யமலோகத்துக்கு போனா பூரா கடிகாரமா மாட்டி இருக்கு. கடிகாரங்கள்லாம் ஒரு கடிகாரம் ஓடுது, ஒரு கடிகாரம் வேகமா ஓடுது, ஒரு கடிகாரம் ஓடாம இருக்கு.
ஆ.
இப்ப செத்து போய் போன அந்த ஆத்மாவை யமதர்மத்தை கேட்கிறான், ஐயா இந்த எதுக்கு இதெல்லாம் மாட்டி வச்சிருக்கிறீங்க கடிகாரம்? யார் யார் எவனை பொய் சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஓடும் அப்படின்னு யமதர்மன் சொன்னாராம்.
ம். சரி.
அப்படியா, இந்த ஒரு கடிகாரம் ஓடாம இருக்கே, அது யாருக்குள்ள கடிகாரம்னு கேட்க, அதுதான் அன்னை தெரசா அந்த அம்மாவுக்குள்ள கடிகாரம் தான்.
ஆ. ம்.
அப்படி என்ன பெருமை அந்த அம்மாவுக்கு? தன்னுடைய தொழுநோய் கூடத்தில் உள்ளவர்களுக்கு நிதி திரட்ட கல்கத்தா வீதியிலே ஒரு பெரிய செல்வந்தத்தை போய் கை நீட்டுறாங்க அந்த அம்மா, ஏதாவது கொடுங்க. அவர் என்ன கோபத்துல இருந்தாரா, காரி எச்சியை துப்பிட்டார். அப்படியே ஒரு கையை அப்படி மடங்கிக்கிட்டு மறு கையை நீட்டி சொன்னாங்களா, ஐயா எனக்கு வேண்டியதை கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்கன்னு. அந்த பொறுமை, சாந்தம், ஈகை, குணம். அதனால அந்த அம்மாவுடைய கடிகாரம் பொய் சொல்லல, ஓடலன்னு. அங்கிட்டு ஒரு கடிகாரம் காத்தாடி மாதிரி ஓடி இருக்கு. இவன் கேட்டிருக்கேன், என்ன அந்த காத்தாடி இவ்வளவு வேகமா ஓடுது? காத்தாடி இல்லைன்னா அதுவும் கடிகாரம் தான். அப்படியா கடிகாரம் தான், ஏன் இவ்வளவு வேகமா ஓடுது?
ம்.
எல்லாம் உங்க நாட்டுல உள்ள மொத்த அரசியல்வாதியும் புழுகுன புழுகுதான் ஓடுதுன்னாராம்.
ஆமா.
அதை சரின்னு கேட்க ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா?
ஆமா.
இடத்து போல அரமண கோழி முட்டை அதெல்லாம் உனக்கு. அதனால காலதாமதம் காரியத்துக்கு கேடு. நாளத்தர் நடவாதவன் கோணம் இருந்து குரங்குக்கு ஒப்பாவான் என்று அப்பு சொல்லிவிட்டிருக்கிறார். திருச்சிராப்பள்ளி தாயுமான சுவாமி கோயிலுக்கு கோயிலுக்கு மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில், அடியில மாணிக்க விநாயகர் மேல இருக்காரு, கீழே தாயுமான சுவாமி மலை கொழுந்தீசர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் தாயுமானவரா மாறினார். ஏன் மாறினாரு? ரத்னாவதினு ஒரு பொம்பளை புள்ள, காவிரி பூம்பட்டினத்துல பிறந்த வைசிய குல பெண்ணு. அந்த பெண்ணை காவிரி கரையில கட்டி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு நிறைமாத கர்ப்பிணி. கணவன் கணவன் என்ன பண்றாரு, சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாடு போயிட்டாரு, அவர் வரல. தாயார் ரொம்ப தூரத்துல இருக்கா. தாயாருக்கு கடிதம் எழுதுகிறா, அம்மா பிரசவ நேரம், ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்குது, உதவிக்கு ஆள் இல்ல வாங்கன்னு. கடிதத்தை கண்ட உடனே தாயார் புறப்பட்டு வர்றான். தாயார் வந்தா காவிரி கரைக்கு வந்தாச்சு. காவிரியை தாண்டி போக முடியல, வெள்ளம் போகுது, காவிரி கரை புரண்டு ஓடுது. அந்த காலத்துல பாலம் கட்டப்படல. இப்ப மகளை பார்க்கணுங்கிற அக்கறை, மகளோ அக்கறையில, இவ இக்கரையில. இப்ப அந்த பொண்ணு ரத்னாவதி அம்மாவும் வரல, புருஷனும் இல்ல, ரொம்ப நொந்து போய் இறைவனை பார்த்து கையெடுத்து வணங்குறா. ஈசா, தாயும் இல்ல கணவனும் இல்ல, உடம்பெல்லாம் வலிக்குதப்பா, நான் என்ன செய்வேன்? கருணையே வடிவமானவன் ஈசன். அன்பே சிவம், அன்பிற்குண்டு அடைக்கின்றால் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈன்ற பிரான். தாயினும் சால பரிசுன்னு பாடுற இலக்கியம். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஈசன் அப்பாவா இருந்தவர் அம்மாவா வடிவம் எடுத்தார். அதான் தாயும் ஆனார். தாயாக மாறி கங்காதேவி உமாதேவி ரெண்டு பேருமா சேர்ந்து துணை போக போய் பிரசவம் பார்க்கறாங்க. நல்ல நேரத்துல குழந்தை பிறக்குது. இப்படி இருக்கிற நேரத்துல ஒரு வாரம் கழிச்சிருச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் உண்மையான அம்மா காவிரி வெள்ளம் வத்தணும்னு வெளியில வந்தா அம்மா வந்து வெளியில நின்று ரத்னாவதினு கூப்பிட உள்ள ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறான். அவளுக்கு ஒரே குழப்பம், என்ன வாசல்ல ஒரு அம்மா, இங்க ஒரு அம்மா, யார் இந்த அம்மா? உடனே இறைவன் விடையின் கண் அரவணைத்து சொல்றாரு, மகளே உன்னுடைய ஆத்மாவுக்கு நான் தாய், உன் உடம்புக்கு அவள் தாய். அதனால இந்த ஊர் இருக்க வரைக்கும் என் பேர் இருக்கும், என் பேர் இருக்க வரைக்கும் உன் பேர் இருக்கும், கவலைப்படாதே என்று வாழ்த்தி மறைந்த ஈசன் தான் தாயுமானவ சுவாமி. இன்னைக்கு மாசமா இருக்கிற பிள்ளைங்க கவலைப்படாம அந்த தாயுமான சுவாமியை வணங்குங்க. சுய பிரசவம் நடக்கும். உணவெல்லாம் நஞ்சா போச்சு, அத்தனையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கு. ஆனா நம்பிக்கை இல்லாதனுடைய விளைவுதான் எல்லா பேரு விதமாக போய் கொண்டிருக்கிறது. அப்படி போகாமல் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பான இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை எண்ணி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பான இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம் அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
முத்துக்கு முத்தாக பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் வண்ண தமிழ் மண்ணு கேத்த பொண்ணு நீ அம்மா.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏற்குமா?
நம்மை பிரிக்கும் சக்தியே இங்கு எங்கோ இல்லை.
காத்த பிடிச்சி கையில் வைக்கும்
காத்த பிடிச்சி கையிலே வைக்கும் ஆளும் இல்லை. கட்டு காவல் மீறி ஆவல் ஓடுதே பூங்காத்தே.
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாமே நெஞ்ச வாடுதே.